வீட்டில இருந்து போகும்போதுல ரெண்டு பேரும் ஜோடியா பண்ணியே, இப்போ ஒத்தியில வந்திருக்கிய. அவ வண்டியை கொண்டு வைக்கியா போயிருக்கா. என்ன வரல, உங்ககிட்டலாம் விளக்கம் சொல்லிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை. நானே தப்பிச்சம் பிழைச்சோன்னு ஓடி வந்திருக்கேன். தப்பிச்சம் பிழைச்சேன்னு ஓடி வந்தீங்களா? என்னம்மா நடந்து? என்ன ஒரு வக்கீல் மாதிரியே குறுக்க கேள்வி விட்டுட்டு இருக்காத. அவ வந்த அன்னைக்கு நான் இல்லைன்னு சொல்லிடு. யார் வந்தாக்குமா இல்லைன்னு சொல்லணும்? உள்ள போய் கதவை சாத்தியாச்சா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கதவை சாத்திட்டு தூங்குது ரொம்ப முக்கியம். என்ன இவ போகும்போது சிரிச்சுக்கிட்டே போனேன், இப்போ கோவத்தில் வாரா? அது இல்லைங்க, உள்ளதானே இருக்காத. நீ இப்போ எதுக்கு கோவத்தில் இருக்கன்னு தெரிஞ்சிடலாமா? எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான். என்ன பாரு, நீ மூஞ்சிய சிரிச்சாப்புல வச்சாதான் ரொம்ப அழகா இருப்ப. கோவப்படாத, என்ன நடந்துச்சுன்னு ஏன்ட்டு சொல்லு, நான் பார்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச விழ திட்டுனா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? மிந்தி வருமா, ஆனா இப்பெல்லாம் வராது. நம்ம தெரு பைப்பு தண்ணி வரும் வராதுன்னு சொன்ன மாதிரி அப்போ வரும் இப்போ வராதுன்னு சொல்லிட்டு இருக்கியே. நம்ம கல்யாணத்துக்கு முந்தி எங்க அம்மையை யாரும் திட்டுன்னு நினைக்கி எனக்கு கோவம் வருங்கிறது உனக்கு தெரியும்ல? நானும் தான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேனே, யாரும் உங்க அம்மையை லேசாக திட்டிடக்கூடாது. உடனே பதிலுக்கு திட்டாம நீங்க இருக்கவே மாட்டீங்க. அதான் நான் சொன்னேன்லம்மா, அது அப்போ. ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நீங்க சொல்றத நம்ப முடியா இல்லையே? நீ இப்போ உள்ள வரமுத்துல எங்க அம்மா மேல தானே கோவத்துல வந்த? நான் என்ன உன்னைய திட்டையா செஞ்சேன்? ஓ, என்ன திட்டிடுவல? திட்டுங்களா, திட்டி பாருங்களா. அதான் நான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு அப்போ வரேன், இப்பெல்லாம் வராதுமா. முதல்ல அவிய என்ன தப்பு பண்ணவன்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியுங்களா, வீட்டுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் தானே சேர்ந்து போனோம். இப்போ உங்க அம்மா ஒத்தையில வந்தாவல, ஏன் ஒத்தையில வரியே, அவளை எங்கன்னு கேட்டீங்களா? அது எப்படிமா கேட்காம இருப்பேன்? கேட்டதுக்கு உங்க அம்மா என்ன பதில சொன்னாவ? ஒண்ணுமே சொல்லல, ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாவ. ஓ, ரூமுக்குள்ள தான் இருக்காவளா? எனக்கு பயந்துக்கிட்டு ஊரை விட்டே போயிருப்பாவன்னு நினைச்சேன். அப்படி என்னதான் உங்க ரெண்டுத்துக்கிட்டே பிரச்சனை நடந்து? இங்கேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வண்டியில் போனோமா, கொஞ்சம் தூரம் போகல, அதுக்குள்ளே வண்டி நின்று போச்சு. என்னது, வண்டி ரிப்பேர் ஆயிட்டா? அதுக்கு இதுக்கு நீங்கள் சாக்காகிறிய? உன்னையும் அந்த வண்டியையும் உங்கள் அப்பா தான் தந்தாவ. உன்கிட்ட இருக்கிற நேரத்தை விட அதிகமாக அந்த வண்டிக்கிட்ட தான் இருக்கேன். அப்படி இருக்க சொல்ல அந்த வண்டி ரிப்பேர் ஆனால் எனக்கு சாக்காதனமாக இருக்கும். சரி சரி, கோவப்படாத, அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அப்புறமா என்ன பண்ண, பக்கத்துல ஓடி ஆட்களும் இல்லை, உங்கள் அம்மையை தான் வண்டியிலேருந்து இறங்கி தள்ள சொல்லி சொன்னேன். என்னது, எங்க அம்மையவே வண்டி தள்ள சொன்னியா? வண்டியில் பின்னாடி ஒய்யாரமாக இருந்து வந்தது அவிய தானே, அவியில தானே நான் வண்டி தள்ள சொல்லி சொல்ல முடியும். வயசான காலத்தில் எதுக்கு அவியில கஷ்டப்படுத்துத? என்னது, அவியெல்லாம் நான் கஷ்டப்படுத்தினாங்க, அவிய தான் என்னையும் கஷ்டப்படுத்துதாவ.
வண்டியை தள்ள சொன்னா வண்டியை தள்ளணும். அதை விட்டு போட்டு வெயில் அடிக்குதுன்னு ஒரு கையில் கொடையை பிடிச்சிட்டு ஒத்த கையை வச்சு தள்ளிட்டு இருக்காவ. வண்டியை ரெண்டு கையை வச்சு தள்ளினாலே தள்ள முடியாது, இவைய ஒத்த கையை வச்சு தள்ளுதாவலாம்.
நபரு, நீ நினைக்க மாதிரில எங்கள் அம்மாலாம் பெரிய பலசாலி.
ஆமாம், உங்கள் பலசாலி அம்மையோட லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சே.
எங்கள் அம்மா தள்ளி வண்டி நவள இல்லையா?
நான் ஒன்றுச்சி ஒரு பாட்டை படிச்சுட்டு வண்டி தள்ளுங்கன்னு சொன்னேன். அப்பந்தான் கொஞ்சம் தூரம் தள்ளி போச்சு.
நீ சொன்னது மாதிரி தான் எங்கள் அம்மா வண்டியை தள்ளி இருக்காவல. வேற எதுக்கு அவிய மேலே கோவப்படுக?
அவிய அங்கே வச்சு எங்கள் அப்பாயே சும்மா சும்மா திட்டிட்டு இருந்தவ தெரியுமா?
அவிய அண்ணங்கிற உரிமையில திட்டியிருப்பாவ.
அண்ணங்கிற உரிமையில திட்டுனவன அண்ணங்கிட்ட வச்சு திட்டணும், என்கிட்ட வச்சுலாம் திட்டக்கூடாது.
உங்கள் அப்பாவை எங்கள் அம்மா திட்டணுன்னே நீ கோவப்பட்டிருப்ப. உடனே தான் எங்கள் அம்மா இங்கே மரமும் ஓடி வந்துட்டாவளோ.
அதுக்காக ஒன்றும் அவிய வரல. எங்கள் அப்பா ஆசையாக பார்த்து பார்த்து வாங்கி தந்த வண்டியை ஆக்கர் கடையில் போடணும்னு சொல்லுதாவ.
எங்கள் அம்மா அப்படியே சொன்னவ?
நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை. சந்தேகம் இருந்தேன்னா உங்கள் அம்மையே கூப்பிட்டு கேளுங்க.
சரி, நான் அவியில கூப்பிட்டு கேட்கேன். வண்டி சரி பண்ணியாச்சா?
சரி பண்ணியாச்சு. உங்கள் அம்மையெல்லாம் 5000 ரூபா தண்டம் கட்டியிருக்கேன்.
வண்டி ரிப்பேர் ஆனால் சரி பண்ண பைசா ஆக தான் செய்யும். அதுக்காக எதுக்கு எங்கள் அம்மா மேலெல்லாம் பழிய போடுத?
உங்கள் அம்மா மேலே ஒன்றும் வீண் பழியே போடலை. இந்த ரிப்பேருக்கு காரணமே உங்கள் அம்மா தான்.
நீ தானே வண்டி ஓட்டிட்டு போன. அப்படியே இருக்க சொல்ல எப்படி எங்கள் அம்மா காரணமாக இருக்க முடியும்?
வண்டியை சரி பண்ண அண்ணாச்சி என்ன சொன்னவ தெரியுமா?
என்னது சொன்னவங்கது? நீ சொன்னதுன்னு எனக்கு தெரியும்.
வண்டியில் ஓவர்லோடு ஏற்றின போய் தான் வண்டி ரிப்பேர் ஆச்சான். இங்கேருந்தே கிளம்பி போகும்போதுல பஸ்ஸில் போகணுன்னு சொன்னதுக்கு பஸ்ஸில் ஒன்றும் போகண்டான்னு சொன்னவ. ஆட்டோவில் போகணுன்னு சொன்னதுக்கு ஆட்டோவிலையும் போக வேண்டான்னு சொன்னவ. வண்டியில் தான் இங்கேருந்து போகணுன்னு அடம் பிடிச்சாவ. அதனால் இந்த ரிப்பேருக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்கள் அம்மா தான். என்கிட்ட இருந்து 5000 கொடுத்து தான் சரி பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்கள் அம்மாட்ட இருந்து 5000 வாங்கிட்டாங்க.
உனக்கு 5000 தானே வேணும், நான் தரேன்.
நீங்கள் ஒன்றும் தரண்டா, உங்கள் அம்மாட்ட இருந்து வாங்கிட்டாங்க.
சரி, அவகிட்ட இருந்து வாங்கி தரேன்.